Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். ரெசிபினா இன்றைக்கி சூப்பரான ஒரு side dish recipe தான். சூப்பரான வறுவல், நல்லா கரகர மொறு மொறுன்னு செம்ம டேஸ்டியான ஒரு வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு வாழைக்காய் வாழைக்காய் வந்து தோலெல்லாம் சீவிட்டு கொஞ்சம் மொத்தமாக, ரொம்ப மொத்தமாக இல்லாமல் ரொம்ப மெலிசாக இல்லாமல் ஒரு திட்டமான சைஸில் கத்தியாலே கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இன்றைக்கி சூப்பரான வாழைக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். வாழைக்காய் வறுவல் வந்து வித்தியாசமாக செய்ய போகிறோம். எப்பயும் போல் செய்யாமல் வித்தியாசமாக செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், கீரை சாதம், மெயினாக கீரை சாதத்துக்கு சூப்பரான காம்பினேஷன். லெமன் ரைஸ், புளி சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன் இந்த வாழைக்காய் வறுவல் வந்து சூப்பராக இருக்கும். அந்த வாழைக்காய் வந்து கட் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்க பாத்திரத்தில் போட்டுட்டேன். அதுக்கு வந்து சால்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். போட்டுட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கண்டிப்பாக பெருங்காயத்தூள் போடணும். ஏன்னா வாழைக்காயெலாம் வந்து கொஞ்சம் வாய்வு பிரச்சனை வரும், வாயு ப்ராப்ளம் வரும். அதனால் பெருங்காயத்தூள் போடணும். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்ததுனால மிளகாத்தூளும் உப்பும் தேவையான அளவு போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கண்டிப்பாக போடணும். அந்த கேஸ் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் அதையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு எதுக்குன்னா கொஞ்சம் நம்ம வறுக்கும்போது நல்லா கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிடும்போது மொ வாழைக்காய் வந்து சாப்பிடும்போது மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டிருக்கேன். அரிசி மாவு வேண்டாம், வயசானவங்களாம் சா மென்று சாப்பிட முடியாது அப்படின்னாலும் விட்டுடலாம். நான் வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்குன்றதுக்காக தான் அரிசி மாவு போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் மொத்தமாக ஏன் சீவி இருக்கேன்னா, கட் பண்ணியிருக்கேன்னா, நல்லா கிழங்கு மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது. வாழைக்காய் வந்து சாப்பிடும்போது நல்லா கிழங்கு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் லைட்டாக கொஞ்சம் மொத்தமாக போட்டிருக்கேன். எல்லாத்தையும் ஒரே ஈவனாக பிசைஞ்சிட்டோம் பாருங்கள். இதை அப்படியே ஒரு பத்து நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஊறிடுச்சு பாருங்கள், சூப்பராக. ஒரு பத்து நிமிஷம் ஊறிச்சுன்னா அந்த உப்பு காரம் எல்லாம் கொஞ்சம் வாழைக்காயில் வந்து இறங்கியிருக்கும். நம்ம வறுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஸ்டவ்வில் வந்து ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் சூடாயிடுச்சு. அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா வாழைக்காய், அதை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து தோசைக்கல் மேலே வச்சுக்கலாம். இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சிலவங்க வந்துலாம் இஞ்சி பூண்டுலாம் போட மாட்டாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் போட மாட்டாங்க. சிலவங்க போடுவாங்க. நான் வந்து அதான் அதுதான் ஒரு வித்தியாசமாக சொல்கிறேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த கேஸ் ப்ராப்ளம்லாம் இருக்காது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறதுனால.
வாழைக்காயெலாம் தோசைக்கல்லில் அடுக்கி விட்டுட்டு சுற்றிரும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்படியே கொஞ்சம் வேகட்டும்னு விட்டுடணும். உடனேவும் திருப்பக்கூடாது. அப்படியே கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இது வாழைக்காய் வந்து நம்ம வேக வைக்காமல் அப்படியே பச்சையாக தான் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கணும். இல்லை சாப்பிடும்போது மொறு மொறுன்னு இருக்கும், அப்படியே கிழங்கு மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் முத்தலான வாழைக்காவாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இது முத்தலான வாழைக்காய் தான் இது, அதனால தான் கொஞ்சம் மொத்தமாக போட்டிருக்கேன். அப்படியே ஒன்று ஒன்றா திருப்பி போட்டு அடுத்த பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். ஃப்ளேம் குறைச்சி வச்சு நம்ம வேக வைக்கிறதுனால வாழைக்காவும் வெந்து இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு நல்லா செவந்து இருக்கும். சூப்பராக செவந்து சூப்பராக வெந்துடுச்சு பாருங்கள். வாழைக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நடுவில் சென்டரில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லா செவந்து இருக்கும், அதெல்லாம் எடுத்துடலாம். இல்லை செவந்து மொறு மொறுன்னு வந்ததை எடுத்துடலாம். இந்த மொறுமொறுப்பு வந்து நம்ம அந்த பச்சரிசி மாவு போட்டதுனால அந்த மொறுமொறுப்பு வரும். அது வேணான்னா கூட தவிர்த்துடலாம், அது போடணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து என் பசங்க கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு சாப்பிடுவாங்கன்றதுனால அரிசி மாவு போட்டிருக்கேன். சூப்பரான வாழைக்காய் வறுவல் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் வறுத்துட்டு அப்புறம் பார்க்கலாம். ஃப்ளேம் வந்து குறைச்சி வச்சு நம்ம வறுத்தோம்னா சூப்பராக வாழைக்காய் வெந்துடும், நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். எல்லா வாழைக்காயும் வறுத்துட்டு அப்புறம் பார்ப்போம். சூப்பரான வாழைக்காய் வறுவல் பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுங்களா? இது மாதிரி வறுத்து சாப்பிட்டு பாருங்களேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கிறது அப்படியே கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். சாப்பிடும்போது அப்படியே கிழங்கு மாதிரி உடையுது பாருங்கள். வாழைக்காய் வந்து எவ்வளோ சாஃப்டாக அப்படியே கிழங்கு மாதிரி அப்படியே கையால் பிக்கும் போதே ரெண்டு விரலால் பிக்கும் போதே உடையுது பாருங்கள். சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.